ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதனால் எங்கள் வீட்டில் நானே விநாயகர் செஞ்சுட்டேன். இது எப்படின்னா, போ லாஸ்ட் இயர் என்னென்னா என் பொண்ணு குட்டியாக செஞ்சு கொடுத்துருந்தா. அதனால் நேற்று என்ன பண்ணியிருந்தா, அவங்க ஸ்கூல்லேயே என்ன தெரியல, யாரோ சொல்லியிருக்காங்க போல் பசங்க. அதனால் நீ எனக்கு நான் இன்னைக்கு வரும்போது எனக்கு விநாயகர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா நேற்றே. அதனால் நாமளும் சரி விநாயகர் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு மண்ணெல்லாம் எடுத்தால் மண் ஊறவே மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. பார்த்தா அப்புறம் த தண்ணி ஊற்றி நானும் குழப்புறேன், தண்ணி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் அதுலேருந்து ஃபுல்லாத்தையும் இந்த கட்டி கட்டியாக இருந்துச்சு, அதை ஃபுல்லாக தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் எப்படியோ ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொல கொலன்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சோன்னா இறுகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி என் பையன் வெளியில் செய்ய விடவே மாட்றான். சரி அவன் டிவி பார்த்துக்கிட்டே அவன் என் கூட இருந்துருவான்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே செய்ய வந்துட்டோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட் தட்டி விட்ருங்க. ஃபுல்லாக தட்டிட்டு அதுக்கு மேலே எனக்கு ஃபஸ்ட்டு அந்த தொப்பியை வச்சாச்சு. தொப்பை வச்சதுக்கப்புறம் உடம்பு வைக்க அதுக்குமே ஒரு உருண்டையாக வச்சு ஏதோ ஓரளவுக்கு ஷேப் வந்துடுச்சு. ஷேப் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு க ரெண்டு பக்கமும் கால் வச்சுட்டு அதுக்கப்புறம் கா ரெண்டு பக்கமும் கையும் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஷைன் கொடுத்தோம்னு சொல்லி தண்ணி தொட்டுன்னு எல்லாத்தையும் ஃபுல்லாக ஷைன் பண்ணியாச்சு. ஷைன் பண்ணதுக்கப்புறம் தலைக்கு போயாச்சு. தலைக்கு ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஃபஸ்ட்டு க காது வச்சேன். ரெண்டு சைடும் காது வச்சுட்டு அதுக்கப்புறம் தலைக்கு ஷேப் வைக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஷேப் ஏதோ கிரீடம் மாதிரி ஏதோ வச்சு விட்டேன். எனக்கு வரது தானே செய்ய முடியும், அதனால சொல்லிட்டு ஷேப் வச்சாச்சு. ஷேப் வச்சுட்டு அதையுமே ஃபுல்லாக மறுபடியும் ஷைன் கொடுத்தாச்சு. ஷைன் கொடுத்ததுக்கப்புறம் என் பையன் வேறு நடுவில் வந்து பிள்ளையார் செஞ்சுட்டியா பிள்ளையார் செஞ்சுட்டு வந்து கேட்டுக்கிட்டே ரொம்ப இருந்தான். அதுக்கப்புறம் அவன் கூட செய்யும்போது கொஞ்சம் ஜாலியாகவும் இருந்துச்சு. அவங்க நடுவு நடுவு வந்து பட் ஆனால் என்னென்னா ரொம்ப முக்கியமானது அவன் வந்து எதுவுமே வந்து உடைக்காம சைலண்ட்டாக அவன் மட்டும் டிவி பார்த்துட்டே இருந்துட்டான். அதுதான் மெயின் எனக்கு. அதனால தான் என்னால் செய்யவும் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு முக்கியமானது என்ன, இந்த தும்பி இல்லையா, அந்த தும்பியை வைக்கும்போது நானும் இப்படி வைக்கிறேன் அப்படி வைக்கிறேன், வரமாட்டேது. அதுக்கப்புறம் எப்படியோ அந்த இந்த மூக்கு க கண்ணு கீழே அப்படியே வச்சு அந்த தண்ணி தொட்டு நல்லா அதையுமே நல்லா ஒட்டி விட்டுட்டு ஏதோ அப்படியே வளைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த தும்பிக்கையுமே ஓரளவுக்கு பார்க்க அப்படியே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஃபைனலாக பிள்ளையாருமே செஞ்சாச்சு. ஆனால் என்ன ஒன்றுன்னா இந்த எலி ஒன்று செய்யலை. என்ன பண்ணுறது, எனக்கு வரலை. அதுவும் நானே வரல, அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த இன்னொரு கை லட்டு இருக்கு இல்லையா, அது லட்டுக்கு சின்னதாக கை உருட்டிட்டு மண்ணை உருட்டிட்டு அதில் அப்படியே அந்த குச்சியால் அந்த லட்டுக்காக ஷேப்புக்காக குச்சி ஹோல் மாதிரி போட்டு விட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி. அனைவருக்கும் அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுங்கள். அண்ட் பாய். விநாயகர் எப்படி இருக்கார் சொல்லிட்டு என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
லாக்கப்ப திறந்து விடு. கான்ஸ்டபிளே, கான்ஸ்டபிளே, சீக்கிரம் போய் லாக்கப்ப திறயா.
அதுக்கப்புறம் ஹனி பீ மேன் தேனி அனுப்பி எல்லாரையும் இப்படிதான் பழி வாங்கிட்டே இருப்பாரு.
திருடன் திருடினதுக்கு அப்புறம் காட்டுக்குள்ள போயிருக்கான். ஹனி.